நல்லா இருக்கு. Hi friends, welcome to Sangavi Samayal. இன்னைக்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் recipe தான் நம்ம பண்ண போகிறோம். சூப்பரான kerala recipe தான் நம்ம பண்ண போகிறோம். கேரளா ரெசிபியில் பழம்பொரின்னு சொல்லுவாங்க. இந்த நேந்திர பழத்தை வச்சு செய்யக்கூடிய ஒரு பஜ்ஜி ரெசிபி தான். அது பேர் வந்து பழம்பொரி. நம்ம அதுதான் நம்ம செய்ய போகிறோம். நானும் செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு. எனக்கு ஏற்கனவே தெரிஞ்ச டிஷ்ஷு தான். ஒரு 2.5 வருஷத்துக்கு முன்னாடியே நான் இது வந்து ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். இப்போ தான் நான் அடிக்கடிக்கு செய்யறதில்ல. இப்போ அதை எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு நான் தேவையானது வந்து இந்த மாதிரி வந்து ரொம்ப பழமாக எடுக்காதீங்க, ரொம்ப காயாகவும் எடுக்காதீங்க, கொஞ்சம் மீடியமாக இருக்கணும் சாப்பிட்ற மாதிரி. இது மாதிரி 3 பழம் வாங்கி வச்சுருக்கேன். இதை நம்ம கட் பண்ணிடலாம். இது கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து எண்ணெய் காய வச்சுருவோம் ஃபஸ்ட்டு. நான் வெளியில் வீடியோ எடுக்கலான்னு தான் பார்த்தேன். ஆனால் இங்கே வந்து பசங்க வந்து விளையாடுறாங்க பக்கத்து தெருவில். பக்கத்து தெரு வந்து முட்டு தெருவு. அதனால் முட்டு சந்தைன்றதுனால பசங்க கத்துறதெல்லாம் இங்கே வந்து அப்படியே கேட்கறதுனால சரி ஓகே நம்ம இங்கேயே எடுத்துருவோன்ட்டு இப்போ நான் அப்படியே உக்காந்தபடி செய்யலாம் அப்படின்றதுக்காக நான் இங்கே ஹால்லேயே உட்காந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். உங்களுக்கும் நானும் வித்தியாச வித்தியாசமாக பண்ணி காட்டணும்னு தான் நினைக்கிறேன். ஆனால் முடிய மாட்டேங்குது. இப்போ நான் வந்து கேஸ் பற்ற வச்சுட்டேன், வச்சுருக்கேன். ஏன்னா இது குயிக்காக செஞ்சிடலாம். அதனால நம்மளுக்கு வந்து ஆயில் வந்து கொஞ்சம் ஹீட் ஆனால் போதும். ஹீட்டாக இருக்கும்போது அதுக்குள்ளேயே நம்ம பேட்டர் மிக்ஸ் பண்ணி போட வேண்டியதுதான். ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். இது வந்து கேரளாலலாம் பார்த்தீங்கன்னா டீ கடையில், நம்ம ஊரில் எப்படி பஜ்ஜி போண்டாலாம் டீ கடையில் விற்கிறாங்களோ அங்கே வந்து பழம்பொரி வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. டெய்லி ஸ்நாக்ஸ்க்கே அவங்க வந்து பழம்பொரி தான் சாப்பிடுவாங்க. நல்லாயிருக்கும். எல்லா கடையிலையும் கிடைக்கக்கூடிய ஒரு பொருளாக இருக்கும் கேரளாவில். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆத்தென்டிக்காக செய்யணும்னா நீங்கள் வந்து கோகனட் ஆயிலில் தான் செய்யணும். தேங்காய் எண்ணெயில் செய்யும் போது அது இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ என்கிட்ட வந்து பொரிக்கிற அளவுக்குலாம் தேங்காய் எண்ணெய் இல்லை. அதனால நான் வந்து நார்மல் ரீஃபண்ட் ஆயிலே வந்து யூஸ் பண்ணுறேன். உங்ககிட்ட தேங்காய் எண்ணெய் இருந்துச்சுன்னா நீங்கள் தேங்காய் எண்ணெய் வச்சு கூட இதை பண்ணலாம். இப்போ நம்ம ஆயில் ஹீட் ஆகட்டும் அப்படியே. இதுக்கு வந்து ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இப்போ பேட்டர் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த நம்ம பழத்தை கட் பண்ணி வச்சிடலாம். பெருசாக கூட கிடைக்கும், நீங்கள் பெருசாக கூட வாங்கிக்கலாம். இப்போ நான் வந்து இது ரெண்டு ரெண்டாக போட போகிறேன், நம்ம கொஞ்சம் சின்ன சைஸாக. ஆனால் அங்கே எப்படி போடுவாங்கன்னா இதை ரெண்டாக தான் போடுவாங்க. ஒரு பழத்தை ரெண்டாக தான் போடுவாங்க. நம்ம இந்த மாதிரி தோல் கட் பண்ணிடலாம். ஈஸி தான் இது. இந்த மாதிரி எடுத்துருங்க. ரொம்ப கனிஞ்ச பழமாக எடுத்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாகிடும் பஜ்ஜி. அதனால குழந்தைங்களுக்குலாம் கொடுங்க. ரொம்ப லீனாகவே இருக்காங்க அப்படின்ற பசங்களுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் டெய்லி வந்து ஒரு இந்த மாதிரி நேந்திர பழம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் உடம்பும் போடும், நல்லாயிருக்கும்.
ஸ்நாக்ஸாக கூட நிறைய மெத்தடில் செய்யலாம். இந்த பேன் கேக் ரெசிபிலாம் செய்கிற மாதிரி இந்த பழத்தை வச்சு கூட நீங்கள் பேன் கேக் பண்ணி தரலாம். இப்போ நான் இந்த மாதிரி எடுத்துட்டேன். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா சின்னதாகவே போட்டுக்கிறேன். நான் வந்து இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன். நிறையவும் வரும், அதே மாதிரி கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும் எண்ணெயில் போடும்போது. நீட்டாக இருந்ததுன்னா சின்னதாக வச்சுருக்கிறதுனால நான் இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேன். ரொம்ப மெலிசாவும் கட் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணியும் 3 பீஸு தான் போடணும். கொஞ்சம் தடியாக இருக்கணும். ரொம்ப இதுவாக இருந்துச்சுன்னா, தின்னாக இருந்ததுன்னா அது பழம் திருப்பி போட வராது, உடஞ்சிக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி நான் வந்து ரெண்டு ரெண்டாக இந்த மாதிரி ஒரு பாதியில் 3 பீஸாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எல்லாத்தையுமே கட் பண்ணிட்டேன். நான் 3 பழம் எடுத்திருந்தேன், கட் பண்ணிட்டேங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கணும். ரொம்ப தின்னாக போட்டிங்கன்னா உங்களுக்கு பஜ்ஜி சரியாக வராது. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான பொருள் வந்து பார்த்திங்கன்னா 1 கப்பு மைதா. நீங்கள் வந்து இந்த மெஷர்மெண்ட் கப்பில் வந்து 250 கிராம் அந்த மாதிரிலாம் வரும் இல்லையா, அதில் வந்து 1 கப்பு எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பாக இருந்தாலும் 1 கப்பு இந்த அளவுக்கு நம்மளுக்கு போடுற அளவுக்கு கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இப்போ நான் 1 கப்பு மைதா, அடுத்தது ஒரு 1.5 ஸ்பூன் வந்து அரிசி மாவு. கொஞ்சம் கிறிஸ்பாக வரும் அதனால். ஏன்னா மைதா போட்டோம்னா நம்ம பஜ்ஜி போட்டு எடுத்து வச்சதுக்கப்புறமா சாஃப்டாகிடும். அதனால் வந்து அரிசி மாவு போடும்போது கொஞ்சம் கிறிஸ்பாக இருக்கும். அதனால் அதுக்கு அடுத்தது அரிசி மாவு சேர்த்துட்டோம். அதுக்கு அடுத்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக போடுங்க, அதிகமாக போட தேவையில்ல. நீங்கள் விருப்பப்பட்டால் போடலாம், இல்லைன்னா வேண்டாம்னா விட்டுறலாம். அதுக்கு அடுத்து கொஞ்சமாக சால்ட்டு கொஞ்சமாக போடுங்க. எப்போவுமே நம்ம ஸ்வீட் ரெசிபிக்கு கொஞ்சமாக ஒரு பிஞ்சு சால்ட்டு போடுவோம். ஏன்னா அது நல்லா டேஸ்ட் வந்து என்ஹான்ஸ் பண்ணி அந்த ஸ்வீட்னஸ் நல்லா காட்டும். அதனால நீங்கள் சட்டுன்னு ஒரு முழுசாக இதை கட் பண்ணி போடுறதுக்கு மொத்தமே சேர்த்து ஒரு 10 நிமிஷத்தில் நீங்கள் செஞ்சு கொடுத்துடலாம் பசங்களுக்கு. இப்போ வந்து இதில் வந்து ஒரு 4 ஸ்பூன் சர்க்கரை போடுறேன். உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சர்க்கரை போடுங்க. 4 போதும். ஏன்னா அதிகமாக போட்டிங்கனாலும் அது வந்து மெல்ட் ஆகிடும் எண்ணெயில் போடுறதுனால. இதுவே போதும். அதுலேயே கொஞ்சம் லைட்டாக வந்து ஸ்வீட்னஸ் இருக்கும். இது அவ்வளோதான். நம்ம பஜ்ஜி மாவு திக்னஸ்க்கு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பேட்டர் ரெடி பண்ணிவிட்டு இப்போ நம்ம அதை வந்து போட தான் போகிறோம். ஆயிலும் வந்து நல்லா ஹீட்டாக இருக்குது. குயிக்காக செஞ்சிடலாம். இது உங்களுக்கு வீடியோவில் பார்க்க நான் ஒரு ஒரு வீடியோவில் சொல்கிறது அதுதான். ரெசிபி வீடியோ எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு தான் வந்து கொஞ்சம் லென்த்தாக வரும். நீங்கள் இதை பார்த்துட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு செய்யும்போது உங்களுக்கு அது ஈஸியாக இருக்கும். ஏன்னா நாங்கள் ஒன்று ஒன்று உங்களுக்கு நான் சொல்கிறதுனால எங்களுக்கு கொஞ்சம் டிலே ஆகும்.
நம்ம வீடியோலாம் எடுக்கலைன்னா என்ன பண்ணுவோம், மாவெல்லாம் மிக்ஸ் பண்ணி அப்படியே எண்ணெய் காய வச்சு அப்படியே போட்டு எடுத்துருவோம் இல்லையா? இப்போ பஜ்ஜி மாவு பதத்துக்கு நம்ம இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து இந்த திக்னஸில் வந்து நீங்கள் வந்து பேட்டர் வந்து ரெடி பண்ணிவிடுங்க. ஏன்னா ரொம்ப தின்னாக இருந்தால் நல்லா இருக்காது. அதனால இந்த மாதிரி நல்லா கோட்டிங்காக ஆகும். இந்த திக்னஸில் போதும். இப்போ நம்ம போடுறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பக்கம் நல்லா வந்து ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ இந்த மாதிரி நம்ம நேந்திர பழத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறத நீங்கள் இந்த மாதிரி பண்ணுங்கள். அவ்வளோதான். இப்போ எண்ணெயில் போட்டுடலாம். நம்ம பஜ்ஜிலாம் எப்படி போடுவோமோ அதே மாதிரி தான். இது கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் நழுவுற மாதிரி இருக்கும், பார்த்து போடுங்க. இந்த மாதிரி ஒன்று ஒன்றா நம்ம போட்டுற வேண்டியதுதான். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். பசங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு ட்ரை பண்ணி கொடுங்க. நீங்கள் ஒரு டைம் பசங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டீங்கன்னா திருப்பி இதை தான் கேட்பாங்க, பழம்பொரி தான் கேட்பாங்க. நீங்கள் எப்படி கடாய் எப்படி வச்சுருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. நீங்கள் ரெண்டாக போடுறதா இருந்தாலும் போடலாம். நான் வந்து இது சின்ன சின்னதாக போட்டிருக்கேன், பாதியாக. மீடியம் இதுலேயே வச்சு வேக விடுங்க. அப்போ தான் அது வந்து நல்லா பொரிஞ்சு வரும். அவ்வளோதான், ஒரு பேட்ச் போதும். இப்போ லைட்டாக திருப்பி விட்டுக்கலாம். லைட்டாக வந்து இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் லைட்டாக எல்லோ கலரில் தான் இருக்கும். ஏன்னா நம்ம மஞ்சள் பொடி சேர்த்துருக்கோம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கலரில் தான் வரும். நம்ம பஜ்ஜி கலர்லலாம் வராது. ஏன்னா நம்ம மிளகாத்தூள் சேர்த்து செஞ்சால் தான் அந்த மாதிரி வரும். இது ஸ்வீட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். அவ்வளோதான். இது 2 நிமிஷத்தில் ஆகிடும். அது லைட்டாக அந்த மாவு நல்லா வெந்து சூப்பராக அந்த கிறிஸ்பாக வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துட வேண்டியதான். டீயோ காஃபியோ நீங்கள் ஸ்நாக்ஸ் டைமில் இந்த மாதிரி ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு ஸ்நாக்ஸ் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நானும் எனக்கு தெரிஞ்ச எல்லா ஸ்நாக்ஸ் ரெசிபியும் உங்களுக்கு கண்டிப்பாக நான் ஒன்று ஒன்றா அப்லோட் பண்ணுறேன். நம்ம எடுக்க வேண்டியதான். இந்த மாதிரி நல்லா செவந்து இந்த மாதிரி கலர் மாறினதுக்கப்புறமா நம்ம எடுத்துட வேண்டியதான். இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். சூப்பராக இருக்கும் அது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள். சூப்பராக இருக்கு பாருங்க. இப்போ அந்த பிளேட்டில் போட்டுடலாம். அரிசி மாவு போடுறதுனால அதிகமாகவும் எண்ணெய் பிடிக்காது. அதனால தான் அரிசி மாவும் நம்ம யூஸ் பண்ணுறோம். இப்போ நான் அடுத்த பேட்சும் போட்டுறேன். இதே மாதிரி ஒன்று ஒன்றா நம்ம ஃபஸ்ட்டு போட்ட மாதிரியே அடுத்தடுத்து போட்டுடலாம். நம்ம கடைசியாக போட்டதும் நல்லா பொரிஞ்சிருச்சு. அவ்வளோதான். நம்ம இதையும் எடுத்துடலாம்.
என்ன மாதிரி கையெல்லாம் வச்சுலாம் எடுக்காதீங்க. அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடுறேன். நம்ம கேரளா ஆத்தென்டிக் டிஷ்ஷு pazhampori ரெடி பண்ணிட்டோம். அதான் ஃப்ரெண்ட்ஸ், pazhampori வந்து ரெடி பண்ணிட்டோம். அங்கே பாருங்கள், சூப்பராக எப்படி இருக்குது. நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மெத்தட்லேயே ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இது எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நான் வந்து டீயும் போட்டு ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நான் டீயும் இந்த ஸ்நாக்கும் தான் சாப்பிட போகிறேன். இப்போ நான் சாப்பிட்டு காட்டுறேன். நல்லாயிருக்கு, செம்ம சூப்பராக இருக்குது. நம்ம கேரளா ஆத்தென்டிக் pazhmpori recipe பண்ணியிருக்கோம். செம்ம சூப்பராக இருக்குது. சாப்பிட்டு சொல்கிறேன், உண்மையாகவே நல்லா இருக்குது. குழந்தைங்களுக்குலாம் கொடுங்க. ரொம்ப லீனாக இருக்க குழந்தைங்களுக்குலாம் நேந்திர பழம் இந்த மாதிரி அதிகமாக ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி மாதிரி பண்ணி கொடுங்க. அவங்களுக்கு ஒரு நல்லா வெயிட் போடும், நல்லா இருப்பாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் கொடுங்க. Bye friends.